சேலத்துல இருந்து நம்ம சதாசிவம் அண்ணா கொடுத்தா அப்படியே ஒரு வாட்டுக்கு சர மாதிரியே கொடுப்பாரு. எந்த விஷயத்தையும் நம்மளால உள்வாங்கவே முடியாது, அவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுப்பாரு. நாங்கெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சு போயிட்டோம். அதனால நீங்களும் இன்னைக்கு அவருடைய அஹ், அற்புதமான ஜோதிட விருந்தை நீங்க கேட்டு சுவைங்க. அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
பண்பான அகத்தீசர் சட்டநாதர் காத்திடவே இடைக்காடர் சண்டிகேசர் கடராமர் போகர் சிவ வாக்கிய சித்தர் சேர்ந்திடவே கோரக்கர் புன்னாகீசர் சிறப்பான மச்சமுனி பூனை கண்ணார் பார்த்திடவே யோகிமுனி கொங்கண பாணி வருரிசி மலர்பாதம் காப்போமே. பதினெட்டு சித்தர்களின் பாதம் போற்றி எனது குருநாதர்களை வணங்கி இன்றைய தினம் நமது குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் நூறாவது கருத்தரங்கம் ஒரு அற்புதமான பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த கருத்தரங்கம் மிக சிறப்பாக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய P M S Boopathi ஐயா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆசான்களுக்கும், மேடையில் நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நமது ஜோதிட சொந்தங்களுக்கும், இதை நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எனது மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பேசின இதுக்கு முன்னாடி பேசினாங்க, அது மறுபடியும் மேலாம மூணே பாயிண்ட் முடிச்சுட்டாங்க. அவங்க சொன்னது அதான் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணை வந்து மூணு விதத்துல சொல்லி முடிச்சுட்டாங்க. எந்த கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்குது பாவகத்துல, அதை வச்சு நம்ம இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தை சொல்லும் பொழுது கோச்சார நிலைகளையும், எதிர்காலத்தை சொல்லும் பொழுது தசாபுத்தியை எடுத்துட்டு வந்துட்டாங்க. எப்படி சொல்றது தெரியாம தாங்க நாங்க இங்க வந்திருக்கோம். அதை எப்படி சொல்றது நாங்க அதை சொல்லணும்ல, நீங்க இதை வந்து எப்படி சொல்லணும் நம்ம அது தெரியாம தான் ஊர் ஊரா சுத்துறோம், எல்லா மீட்டிங் போறோம், அத்தனை பக்கம் ஊர் உலகமே சுத்தினாலும் ஜாதகத்தை கையில கொடுத்தோம்னா ஒண்ணும் தெரியல.
ஒவ்வொரு ஜாதகமும் நமக்கு படிப்பினை. ஒரு ஜாதகம் போல மற்றொரு ஜாதகம் இருந்தாலும் அதுவும் ஒரு படிப்பினையை கொடுக்குது. அப்ப நம்ம அது எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறது தான் பிரச்சனை இருக்கு. நம்ம எல்லா புக்கு வாங்கி அடிப்படையான விஷயங்களை கற்றுக்கொள்வோம். பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இப்படி படிப்படியாக எடுத்துக்கொண்டாலும் பொழுது நிகழ்காலத்தில் என்ன நடக்கும், அதை ஒரே கிரகம் செய்து விடுமா? நிச்சயமாக இல்லை. அனைத்துமே கூட்டு கிரகங்கள் தான். நமக்கு பாரம்பரிய முறையை எடுத்துக்கொண்டால் சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள் தான் நமக்கு ஒளியை கொடுக்கிறது. அதை ஒளியை வாங்கி மற்ற கிரகங்கள் செயல்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் நாம் ஒளியாக இப்பொழுது ஜாதகங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கிரகங்களுக்கே இரண்டு பனிரெண்டு இந்த இடங்களில் கிரகங்கள் இருந்தால்தான் அந்த கிரகம் யோகம் செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சந்திரனை அடிப்படையாக கொண்டு சந்திரனுடைய இரண்டாம் இடத்தில் சூரியன் ராகு கேது நீங்களாக மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது அது சுனபா யோகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பாரம்பரிய முறையில். அதே சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் ராகு கேது நீங்களாக மற்ற கிரகங்கள் அமையும் பொழுது அது அனபா யோகமாக குறிப்பிடப்படுகிறது. இதே நிலை சூரியன் ராகு கேது நீங்களாக இரண்டு பனிரெண்டில் மற்ற கிரகங்கள் இருக்கின்ற பொழுது அது துத்துரா யோகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கிரகங்கள் செயல்பட வேண்டும், யோகத்தை செய்ய வேண்டும், எதிர்காலத்தை சொல்ல வேண்டும், அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நம்மால் சொல்ல முடியும் என்றால் அது ஒரு கிரகத்திற்கு இரண்டு பனிரெண்டில், அது மட்டுமல்ல ஏழாம் இடத்தில் இருக்கின்ற கிரகம் இது நற்பலனை கொடுக்கும். அந்த கிரகத்தில் இந்த தசாபுத்தி நடக்கின்ற கிரகங்கள் மற்ற கிரகங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அனுசரித்துத்தான் பலன்கள் கொடுக்கும் என்பதை நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் சூரியன் சந்திரனுக்கே, சூரியன் தான் ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகமே. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு பலன்களை எடுக்கும் பொழுது கூட்டு கிரக சேர்க்கை தான் இங்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. பலன்களை எடுக்கும் பொழுது மிக துரிதமாக எடுக்க முடியும். ஐயா அவர்கள் வாஸ்து ஈஸ்வரன் ஐயா குறிப்பிடும் போது குறிப்பிட்டார், லக்னாதிபதி எந்த இடத்தில் இருக்கிறதோ அதுதான் நமக்கு கிடைக்கப் போகிறது. அது ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அதுதான் நாம் நமக்கு அனுபவிக்க போகிறோம் என்பதை குறிப்பிட்டார். இது ஒரு அற்புதமான தகவல். இது மற்ற மேடைகளில் ஐயா சொல்லாமல் இன்றைய தினம் சொல்லி இருக்கிறார். அது மிக சிறப்பான ஒரு தகவல். அது சரியாக வரும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்தாலே அந்த அதற்கான அந்த முறை கிடைத்தது. அதே போல் இந்த நாடி முறைகளிலும் இதே முறைதான் பின்பற்றப்படுகிறது. ஒரு கிரகம் எந்த கிரகத்தோடு தொடர்பு கொள்கிறது, நாடி முறை என்பது மிகவும் எளிமை. அடிப்படையான விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டால் நாடி முறைகளை தெரிந்து கொள்வது மிகவும் எளிதான முறை.
நாடி முறைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு கிரகத்திற்கு இரண்டு பனிரெண்டாம் இடங்கள், அதோடு ஏழாம் இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நற்பலனை கொடுக்கும். அங்கு இருந்தால்தான் அந்த பலன்கள் நற்பலனாக அமையும். ஆனால் அதே நிலையில் அந்த இரண்டு பனிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்துக்கு நட்பு கிரகங்களாக இருக்கின்ற பொழுது முழுமையான பலன்களையும், பகை கிரகங்களாக இருக்கின்ற பொழுது மாறுபட்ட பலன்களையும் கொடுக்கும். இது நாடி முறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாரம்பரிய முறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, நாம் கிரக சேர்க்கைக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதே நிலைதான். பகை கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்ற பொழுது அதற்கான பலன் மாறுபட்ட பலன் தான். உதாரணமாக சனி செவ்வாயை எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் சனி இணைவு பெற்ற ஒரு கிரகத்திற்கு நாம் கடுமையான உழைப்பாளி, அவர் பிடிவாதம் பிடிக்கக்கூடியவர், அது பத்தாம் இடமாக இருக்கின்ற போது பல தொழில்களோடு இணைந்து செல்லக்கூடியவர், அல்லது தொழில் அமைவதில் சிக்கல் இருக்கும். இப்படி எடுத்துக்கொண்டால் அந்த கிரக சேர்க்கை தான் அவர்களுடைய நிலையை முடிவு செய்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு கிரகத்திற்கு திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். நாடி முறையில் இதற்கு இந்த ஒரே திசையை குறிப்பிடுவார்கள். குறிப்பாக மேசத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்றால் அதற்கு திரிகோணமான சிம்மத்திலும் தனுசுவிலும் நட்பு கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்களை கொடுத்துவிடும். இவை மூன்றும் கிழக்கு திசைகள். அதற்குதான் ஒரே திசையை குறிப்பிட்டார்கள். அதை நாம் திரிகோணமாக எடுத்துக்கொள்ளலாம். எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசைதான் அதற்கு திரிகோணமாக அமையும். ரிஷபம் என்றால் அதற்கு வரக்கூடிய கன்னியும் மகரமும் ஒரே திசையாக, மேற்கு திசையாகத்தான் இருக்கும், தெற்கு திசையாகத்தான் இருக்கும். அதே போல்தான் பலன்கள் எடுப்பதில் தான் நாம் குழப்பம் அடைகிறோம். அதில் கோச்சாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதை மீனாமா மிக தெளிவாகவே குறிப்பிட்டார்கள். நமது வாஸ்து ஈஸ்வரன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒவ்வொரு நிலையிலும் நாம் பலன்கள் எடுக்கும் பொழுதுதான் வித்தியாசப்படுகிறோம். அதை சரி செய்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தசாபுத்தி தான் நமக்கு அதற்கான நிலையை முடிவு செய்கிறது. ஒரு தசாபுத்தி பலன்களை எடுக்கும் பொழுது அடுத்த நிலையாக நாம் அது எந்த பாவகம், அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது, அது ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்புடைய நட்சத்திரங்களில் வரும்பொழுது கெடு பலன்களையும், அது திரிகோண பலன்களாக திரிகோண நட்சத்திரங்கள் வரும் பொழுது நற்பலன்களையும் கொடுத்து விடுகிறது. இது ஒவ்வொரு நிலையிலும் நாம் பலன் எடுக்கும் பொழுது, தசாபுத்திகள் பலன் எடுக்கும் பொழுது அந்த லக்கணத்திற்கு அவர் எங்க இருக்கிறார், அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திரநாதர் நல்ல நிலையில் இருக்கிறாரா, அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு சென்றாலும் இதே மாற்று பலன் தான் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நிலையிலும் ஒரே கிரகத்தை வைத்து இந்த பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும் அல்லது இந்த பலன் நடக்காது என்பதை ஒரு கிரகத்தை வைத்து நாம் எந்த சூழலிலும் சொல்லிவிட முடியாது.
கிரக சேர்க்கை தான், கூட்டு கிரகம் தான் நமக்கு யோகமாக சொல்லப்பட்டது. கிரக சேர்க்கை தான் நமக்கு யோகமாக சொல்லி இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நிலையிலும் ஒரு தசாபுத்தி என்று எடுத்துக்கொண்டால் அந்த தசாபுத்திக்கான கிரகங்கள் எந்த பாவத்தில் இருக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, அதோடு கோச்சார நிலைகளை இணைத்து அவர்கள் வருகின்றவர்கள் இந்த தேதிக்காகத்தான் வந்திருக்கிறார்கள், இந்த பலனை நாம் சொல்லிவிட முடியும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இப்பொழுது கடந்த ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாக எனக்கு வந்த ஜாதகங்களில் இரண்டு கடக லக்கணம், இரண்டாம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற ஒரு பெண்ணின் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் ராகு திசை நடப்பில் இருக்கிறது. அது இரண்டாம் இடத்தில் கடக லக்கணம், இரண்டாம் இடத்தில் ராகு, மன்னிக்கவும் மிதுன லக்கணம், இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கின்ற நிலையில் அந்த ஜாதகருக்கு ராகு திசை நடப்பில் இருக்கிறது. இது ஒரு பெண்ணின் ஜாதகம். அவருடைய கணவரும் ஜாதகம் என்னிடம் கொடுக்கப்படுகிறது. அந்த ராகு திசை பூசம் நட்சத்திரத்தில் திசை நடத்துகிறது. அது சனி பகவான் மிதுன லக்கணத்திற்கு அது எட்டுக்குடைய நட்சத்திரமாக அமைகிறது. அது செவ்வாய் பார்க்கப்படுகின்ற ராகு. இந்த இரண்டு ஜாதகங்களை கொடுத்து ஜாதகம் கேட்கிறார்கள். இதில் கணவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற நிலையை நான் பாதிப்பு என்ற நிலையைத்தான் நான் சொல்ல முடியும். அதை அவர் இருக்க மாட்டார் அல்லது இறந்து விடுவார் என்பதை எக்காரணத்துக் கொண்டும் நாம் அதை வார்த்தைகளை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும். இவருக்கு சிறிய ஆபத்துகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டிய பொழுது கணவர் இறந்து ஒரு மாதங்கள் ஆகிறது என்று என்னிடம் கூறினார்கள். அந்த ஜாதக அமைப்பை எடுத்துக்கொண்டால் அங்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எட்டுக்குடைய சனி பகவானின் நட்சத்திரத்தை பெற்று ஆறாம் இடத்து செவ்வாயின் பார்வையை பெற்று இந்த பனிரெண்டாம் இடமும் தொடர்பு பெற்றதனால் ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்போடு இரண்டில் இருக்கின்ற ராகு திசை காரகத்தை கணவருக்கு கொடுத்து விட்டது. இப்படி அனுபவங்களை பார்க்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நிலையிலும் அந்த பாவம் எந்த கணவருக்கு எந்த பாவம், இது வருகின்றவர்கள் தாத்தா பாட்டி முதற்கொண்டு குழந்தைகள் முதற்கொண்டு மாமா முதற்கொண்டு கேட்பார்கள். அனைத்துக்குமே நாம் எந்த பாவம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த பாவ அடிப்படையிலும் நாம் சொல்லும் பொழுது சரியாக வரும். அப்படி இல்லாத பொழுது அந்த காரக கிரகமான ஒரு அம்மாவை பற்றி கேட்கிறார்கள் என்றால் நாம் நான்காம் இடத்தை வைத்து சொல்வதோடு சந்திரன் இருக்கின்ற இடத்தை வைத்து சொன்னாலும் அதுவும் சரியாகத்தான் வருகிறது. அந்த அடிப்படையில் நாம் ஒரு ஜாதகங்களை கொடுக்கின்ற பொழுது மிக தெளிவான ஒரு ஆய்வுக்கு பிறகு அவர்களுக்கான அந்த நிலையை கொடுத்தால் ஜோதிடத்தில் மிக எளிமையாக பலன்களை சொல்ல முடியும். ஒரு குழப்பமான நிலைக்கு அது அடுத்தடுத்த நிறைய படித்துக் கொள்ள வேண்டும், அடுத்தடுத்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், முழுமையாக தெரிந்து கொண்டுதான் ஜோதிடம் சொல்ல வேண்டும் என்றால் வாழ்நாளில் நீங்கள் ஜோதிடமே சொல்ல முடியாது.
ஆகவே ஜோதிடர்களாகிய நாம் நீங்கள் படிக்கும் பொழுதே, ஆரம்ப நிலையில் படிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்த ஜாதகங்களை தைரியமாக சொல்ல பழகி கொண்டால்தான் நீங்கள் பலன் சொல்ல முடியும். பலன் சொல்லாத வரை நீங்கள் ஜோதிடராவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே நாம் தைரியமாக முதலில் பலன்களை சொல்வதற்கு தைரியம் வேண்டும். அப்பொழுது இங்கு செவ்வாய் உங்கள் ஜாதகங்களில் வலிமை பெற்றவர்கள் தான் ஜோதிடராக வர முடியும். இதில் புதன் தான் ஜோதிடத்தை கொடுக்கிறது. ராகு குருவை பார்த்தால் ஜோதிடத்தை கொடுக்கிறது. புதனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால் ஜோதிடத்தை கொடுக்கிறது. இவை அனைத்து விதிமுறைகளும் ஏதோ ஒரு விதிமுறை உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் நாம் சொல்வதற்கு தைரியத்தை கொடுப்பவர் செவ்வாயாகத்தான் இருப்பார். செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் வரக்கூடிய ஜாதகருக்கு தைரியமாக பலனை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் அனைவரும் மதிய உணவோடு சோர்வை சாப்பாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் இதுவரை கூறிய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
அஸ்ட்ரோ சதாசிவம் ஐயா அவர்களுடைய கருத்தை கேட்டிருப்பீங்க. தினசரி youtube ல இந்த மாதிரி விஷயங்களை இந்த கருத்து சில பேருக்கு போய் சேரணும், பல லட்சம் பேருக்கு போய் சேரணும். ஒரு நல்ல எண்ணத்துல இருக்கக்கூடியவர்.